Hello friends, welcome to Maha Tip channel. இன்றைக்கி வீடியோவில் தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரங்களை பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். இன்று தங்கம் விலை உயர்ந்துள்ளது. வெள்ளி விலை 1 gram ₹76.80, 1 kg ₹76,800. இன்று வெள்ளி விலை 30 பைசா உயர்ந்துள்ளது. தங்கம் விலை 22 carat 1 gram ₹5,835, 8 gram ஒரு சவரன் ₹46,680. இன்று தங்கம் சவரனுக்கு 40 ரூபாய் உயர்ந்துள்ளது. 24 carat gold rate 1 gram ₹6,305, 8 gram ₹50,440. நேற்றைய தங்கம் விலை 1 gram ₹5,830, 8 gram 46,640 rupees.